Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம். ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த கற்ற நோக்கங்கள், இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தின் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார். இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் வரும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம். ஸோ அதை பார்த்துக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள். ஸோ இதை படிச்சுக்குங்க. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மெண்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள். இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மெண்டலிய காரணிகள் குரோமோசோம்களின் செ செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு, பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு இங்கே இருக்குது. பிணைப்பின் வகைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின், அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்டான அட்டவணை இருக்குது, அதுவுமே பாருங்கள். இங்கே பாருங்கள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம். இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்து கொஷினில் அடிக்கடி வரும். So three marks, five marks, two marks இதெல்லாம் ஒன்றா கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம். குறுக்கேற்றம் குறுக்கேற்றம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பாருங்கள். இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க. இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் very very important five mark question. So குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள். Very very important five mark question. Page number பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்குது குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம். நெக்ஸ்ட்டு வந்து மரபணு வரைபடம், மறுகூட்டிணைவு, மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள். இது இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள், அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். மரபணு வரைபடத்தின் பயன்கள்.
ஓகே, இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க, அதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா பல்கூட்டு அல்லில்களின் பண்புகள். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஷின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன்மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான். ஸோ இது very very important five mark question, நிறையா டைம் கேட்டிருக்காங்க. Very very important five mark question. So அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க, பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த இது பார்த்துக்குங்க, நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கல். நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம், அது மாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க, மக்காசோளம் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அடுத்து சடுதி மாற்றம். சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறையா ஒன் மார்க்ஸில் இந்த கேள்வி பார்த்துருக்கேன். சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய ஒன் மார்க்கில் பார்த்துருக்கேன். இந்த அட்டவணையெல்லாம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தி மாற்ற காரணிகள். சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமணுக்கு அருணா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்து குரோமோசோம் சடுதி மாற்றம். இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். இதுலேயே வந்து மெய்யில்லா மடி மெய்யில்லா மடியம், மெய் மெய் மடிவம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம், மெய்யில்லா மடியம், இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. தன் மடியம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய மடியம் இருக்குது. ஸோ அந்த மடியம்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம். இது வந்து important three mark and five மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும். ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்குங்க.
பாட சுருக்கம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸ்க்கெலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா இந்த கலைச்சொல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை படிச்சிங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சொல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுற ஒரு விஷயம். ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் எதனா புது விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி என்னென்ன கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், எப்படி எப்படிலாம் எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா எதனா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இது போல் நிறைய போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும். ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Next next videos next next லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. எல்லாமே போய்ட்டு நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன். டாடா பாய் பாய். அடுத்த நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்போ தான் நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். எதனா உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு, டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata bye bye. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் செயல்முறை செயல் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இதுக்குள்ளே போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிமுகம். ஆய்வகம் என்பது கருத்துக்களையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும். இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை, பட் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா, எப்படி வினா கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது. அந்த ஸ்லைடில் வந்து எதனா ஒரு படம் இருக்கும், அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரெண்டு காரணங்கள் எழுதி ப படம் வரையணும். ஸோ இதுதான் இது. கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி பை புகைப்படம் பை விளக்கம் விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு. அதாவது மாதிரி கொடுப்பாங்க, எதனா செடியோட மாதிரி கொடுப்பாங்க, இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க, அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையியல் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க, அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க. இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க, இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள சோதனை டியின் நோக்கம், செயல்முறை, காண்பன, அறிவன ஆகியவற்றை எழுதுக. இது என்னன்னு கொடுத்துருப்பாங்க, கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது, செய்முறை என்னென்ன செய்யணும், என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எழுதணும், அறிவன என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எழுதணும். பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர், பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுக. அவங்க எதனா தாவர பொருள் கொடுப்பாங்க, அந்த தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அதோட தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அது பயன்படும் எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும், பயன்பாடுகள் என்னென்னன்றதை கொடுக்கணும். ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றது இங்கே கொடுத்துட்டாங்க. இனம் இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்கள் எதுன்னு இரண்டுக்கு அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகம் குறைச்சா அரை அரை மார்க்கு, ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணம் எதுன்னு ரெண்டுக்கு அரை மார்க்கு, ஒரு மார்க்கு. இனம் கண்டறிதலுக்கு அரை, தீர்வை வடிவமைத்தலுக்கு அரை, காரணத்துக்கு அரை, அடுத்து வந்து நோக்கம்க்கு அரை, செய்முறைக்கு அரை, அட்டவணை காண்பன அறிவனுக்கு அரை ஒன்றரை மார்க்கு. இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதி அரை மார்க்கு, பயன் அரை ஒன்றரை மார்க்கு, மொத்தம் ஏழரை மதிப்பெண், பதிவேடு ஒன்றரை மதிப்பெண், திறன் ஒரு மதிப்பெண், அதிக அதிகபட்சம் பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் ஒன்று, கண்ணாடி தகடுகளை தயாரித்தலும் செயல்முறைகளும். கண்ணாடியை தகடை எப்படி செயல்படுத்துவாங்க அந்த மாதிரி. இது வந்து இண்டெக்ஸ் பேஜு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கண்ணாடி தகடை தயாரித்தலும் செயல்முறைகளும், இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும். நோக்கம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வெட்டு தோற்றம். ஸோ இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க. கண்டறியும் ப ப கண்டறியும் பண்புகள் இந்த படம் வரைஞ்சிட்டு இந்த பாகங்கள் நம்ம குறிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மூடு மூடு விதை தாவர சுழலின் நீள்வெட்டு தோற்றம். இதுலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும், இந்த படம் வரைஞ்ச பாகம் குறிக்கணும். அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம், இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். அதை எழுதிட்டு இந்த படம் வரைஞ்சி பாகம் குறிக்கணும். அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு. இதில் காற்று மூலம் மகரந்த சேர்க்கை எதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது, படம் வரையணும், பாகம் குறிக்கணும். அடுத்து பூச்சி மகரந்த சேர்க்கை. அடுத்து இருவிதலை இருவிதலை விதை, அதில் வந்து என்னென்ன கண்டு கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணணும். கோலை நக நகலாக்க தாங்கி கடத்தி, இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் அந்த படமோடு முடிச்சுக்கலாம். ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும். இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இது பண்ணி முடிச்சுக்கலாம். சூழல் பிரமிடுகள், எண்ணிக்கை பிரமிடு, இதை கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம். இதுவும் க படத்தோட முடிச்சுக்கலாம். இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பாருங்க. மென்டலின் ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல், இதுக்கு வந்து நம்ம சம் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு நோக்கம் என்னென்னு எழுதணும், கொள்கை எழுதணும், தேவையான பொருட்கள் எழுதணும், செய்முறை எழுதணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும். அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும். காண்பனை அறிவனை, அறிவனை என்னன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. பட் இந்த காண்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும், அப்போ தான் நமக்கு மார்க் கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா மெண்டலே இருபண்பு கணு கலப்பு விகிதம். ஸோ இருபண்பு கலப்பு அதுவுமே அதுதான் கொள்கை, தேவையானது, செய்முறை, காண்பன, அறிவன இதெல்லாமே கொடுக்கணும். அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காடு விதி, ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காட்டு விதி, நோக்கம், தேவையானது எல்லாமே கொடுக்கணும். இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம், அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும். இந்த சம்மு போட்டு காட்டணும். அனைத்து சூழலின் சதவீதத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிறழ்ச்சி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் வரைஞ்சி இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும். ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போகிற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகரந்த துகள்கள் முளைத்தலை கண்டறிதல். இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும். மூணு படமே வரைஞ்சால் கூட நல்லது தான். அடுத்து செய்முறை, காண்பன, அறிவன எல்லாமே எழுதணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும். நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்களே அதே போல் வந்து நீங்கள் எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை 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 மட்டும் எழுதுனா போதும். எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை. அதேமாரி வந்து ப்ராக்டிக்கல் உங்களை செஞ்சு காட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து லேபுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்ததில்லை. ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு. ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்கு, இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்களுக்கு வந்து அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகத்துக்கு அரை மார்க்கு, இதை பார்த்துக்குங்க. அடுத்து இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணத்துக்கு அரை மார்க்கு தான். இனம் கண்டறிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அரை மார்க் கொடுத்துருக்காங்க. இல்லை நோக்கத்துக்கு அரை மார்க், செய்முறை அட்டவணை காண்பன அறிவனுக்கு அரை மார்க்கு, இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயருக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதிக்கு அரை மார்க்கு, பயனுக்கு அரை மார்க்கு, இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க. அடுத்து ரெக்கார்டுக்கு ஒரு ஒன்றரை மார்க்கு, திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் கூட படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு கொஷின் கொஷின் கொடுப்பாங்க. அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க, இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த பொருளையே கொடுப்பாங்க. கொடுத்து அதை இனம் கண்டறிய சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க, செய்முறை என்ன, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ராக்டிக் ப்ராக்டிக்கல். ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் ஒன்றாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ஃபுல்லாமே நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம், ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம், மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம், லாஸ்ட்டில் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவை சேர்த்து கூட மொத்தமாக பதினாறு லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரும் மொத்தமாக. ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும். நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வேறு என்ன கொஷின்ஸ்னால் கண்டிப்பாக கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வேறு எதனா கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாட்டா, பாய்.